Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவுலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் மது சத்யா அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இப்போ goat படம் ரிலீஸ் ஆயிருக்குது. The greatest of all time அப்படின்னு சொல்லி விஜயோடைய பிராண்டை வந்து சொல்லியிருக்கிறாங்க. முதல் ஆளாக போய் பார்த்துட்டு வந்துட்டீங்க, எப்படி இருக்குது படம்?
நான் வந்து ஒரு அனில் பயங்கரமான விஜய் ரசிகர். நாங்கள் போகும்போது எப்படி போனோம் அப்படின்னா, அண்ணா எப்படினாலும், ஏன்னா ட்ரெய்லரில் பார்க்கும்போது அவர் இன்னுமே பயங்கர ஃபிட்டாக இருக்கிறார். ஐம்பது வயசு ஆன மாதிரியே தெரியல. டான்ஸ் மோஷன் மட்டும் கிடையாது, ஃபைட். இப்போ நாங்கள் கொஞ்சம் ஃபைட்லாம் கற்றுக்கிட்டதுனால இந்த ஃபைட் மோஷன்லாம் இவ்வளோ ஃபிட்டாக இருக்காரு. படம் கதையே வீக்காக இருந்தால் கூட ஸ்டன்ஸாக வச்சு பயங்கரமாக தேத்திடுவாங்க அப்படிலாம் நினச்சிட்டு போனோம். போகும்போது நெல்சனை வந்து கொஞ்சம் பாராட்டிட்டு போனோம். நெல்சன், நீங்கள் எங்களுக்கு வந்து பீஸ்ட் அப்படின்னு ஒரு அதிர்ச்சியை கொடுத்து எல்லாத்துக்கும் தயார்படுத்தி வச்சிருக்கீங்க, பீஸ்டை விட மோசமாக இருக்காது ஒரு படம் அப்படின்னு நினச்சி தான் போனோம். ஆனால் அப்படி உறுதியாக சொல்ல முடியல. இது பீஸ்டை விட மோசமான படமா, பீஸ்ட் அளவுக்கு மோசமான படமா, இல்லை கொஞ்சம் சுமாராக இருந்துச்சான்னு சொல்லலாம் முடியல. எதிர்பார்ப்பை கம்ப்ளீட்டாக சிதைச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். நல்லா தான் ஆரம்பிச்சாரு, கொஞ்சம் ஜாலியாக போச்சு, எல்லாம் போச்சு. அதுக்கப்புறம் தமிழ் சினிமா இயக்குநர்களுக்கு முதல்ல வந்து இப்போ ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, இரண்டாம் பாதி எழுதவே தெரியல. அது எப்படி முடிக்கிறதுன்னு தெரியல. அது ஒன்று. இன்னொன்று மூணு விஷயம் நான் தமிழ் இயக்குநர்கள், இது வெங்கட் பிரபுன்னு கிடையாது, இந்த பெரிய நடிகர்களை வச்சு எழுதுற, அது நெல்சன் ஆகட்டும், இல்லை வந்து லோகேஷ் கனகராஜ் ஆகட்டும், இவங்க எல்லாத்துக்குமே இருக்கிற மூணு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒன்று கால்பேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹீரோக்கள், பெரிய ஹீரோக்கள் முன்னாடி படத்துல வந்ததோட வசனத்தை இல்லை வந்து சைகையை, இப்போ வந்து விஜயனை வந்து இப்படி ஊதுவாரு, இல்லை இப்படி நெட்டி முறிப்பாரு, இந்த மாதிரியான சைகைகளை கால்பேக்ஸ் கொடுக்குறது.
ம்
ஏன்னா எங்களை மாதிரி ரசிக குஞ்சுங்கள்லாம் அப்படி வந்து கை தட்டி விசிலடிச்சு அந்த மோமெண்ட்டுக்கு அது ஒன்று வச்சு ஓட்டுறது.
விசில் அடிப்பாங்க.
இன்னொன்று இந்த கேமியோ, மல்டி ஸ்டாரர், சும்மா நாச்சுக்கும் சேராட்டால ஏத்துற மாதிரி எல்லாத்தையும் வண்டியில ஏத்துறது. அப்புறம் வந்து கேமியோன்னு சொல்லிட்டு திடுதிப்புன்னு கதைக்கு சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் வந்து ஆடியன்ஸை குசிப்படுத்திட்டு போறது, இதை ஒன்று வச்சுக்கிறது. மூணாவது வந்து இந்த கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம், அது மோடி ஆட்சின்னு கிடையாது, உலகம் ஃபுல்லாவே இது மாறிக்கிட்டு வருது. அதுல பிடிச்ச ஒரு வியாதி அப்படிங்கிறது வந்து இந்த சிஏஏ, அது வந்து எம்ஐபி, மிஷன் இம்பாசிபிள், இந்த மாதிரியான பன்னாட்டு உளவு நிறுவனங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதையே பார்த்துக்கிட்டு, அதான் புளியை பார்த்து பூனை சூடு போட்ட கதையா நம்மளும் வந்து இங்க வந்து ரா வச்சு ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடு அப்படிலாம் வச்சுட்டு கதையை ஓட்டுறது. ஒண்ணுமே எழுதுறது கிடையாது. அவர் வந்து அண்டர் கிரவுண்ட்ல இருக்காரு, அவர் யாரு யாருன்னு யாருக்கும் தெரியாது, அவர் வந்தா போட்டு தள்ளிடுவாரு இப்படின்னு பில்டப்லேயே ஓட்டுறத ஒழிய அதுல கூட ஒரு எஃபர்ட் போடுறது. இப்ப நம்மளுக்கு கருத்தியல் ரீதியாக இந்த anti terrorist squad, ரா, இன்டெலிஜென்ஸ், சிபிஐ இதுல உடன்பாடு இல்லை, இதை குளோரிஃபை பண்ணாதீங்கன்னு சொல்றோம். அதையே நம்ம விட்டுருவோம், பொலிட்டிக்கலாவே விட்டுருவோம். ஸ்கிரீன் பிளேவா அதுல இருக்கிற சில நுணுக்கங்கள் இருக்கு இல்லையா. இப்ப தீரன் அதிகாரம் அப்படின்ற ஒரு படம், அந்த படம் வந்து கருத்தியல் ரீதியாக நம்மளுக்கு ஒத்து போல, ஏன்னா வந்து அது வட இந்தியர்களை ஒரு மாதிரியா பொதுமைப்படுத்துற மாதிரி இருந்தது. அதுவும் வந்து ஒடுக்கப்பட்ட இனத்தை சேர்ந்தவங்கள வந்து இன்னும் கேவலமா சித்தரிக்கிறாங்க அப்படின்றது.
அவங்க ஊர்களே ரொம்ப பஞ்ச பராரிகளா இருக்கும்.
ஆமா, ஆனா அதுல இருக்கிற நுணுக்கங்களை வந்து மைன்யூட்டா கேப்சர் பண்ணிருப்பாங்க. எப்படி ஒரு கேஸை ரெஜிஸ்டர் பண்றாங்க, கைரேகை எப்படி ட்ரேஸ் பண்றாங்க, அது போட்டோவை எப்படி மேட்ச் பண்றாங்க, மேனுவலா கம்ப்யூட்டரே இல்லாத காலத்துல எப்பப்பெல்லாம் கோஆர்டினேட் பண்ணாங்க, சர்வேலன்ஸ்ன்னு சொல்ற ஒரு ஆளை கண்காணிக்கிறது எப்படியெல்லாம் பண்ணாங்க, எல்லா நுணுக்கங்களும் இருக்கும். அந்த மாதிரி எந்த நுணுக்கமுமே கிடையாது. இதுல ஒரு கூத்து என்னன்னா, ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடு ரான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடு இந்தியாவில வந்து ஸ்டேட் போலீஸ்க்கு லீடர் வரும். உங்களுக்கு தெரியும், மகாராஷ்டிரா ஒரு ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடு வச்சிருக்கோம், குஜராத் ஒரு ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடு வச்சிருக்கோம். நம்மளுக்கு ரொம்ப பரிச்சயப்பட்ட ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடோட ஒரு ஹெட் அப்படின்னா வந்து ஹேமந்த் கட்கரே. அவர் வந்து சனாதன் சன்ஸ்தா போன்ற அமைப்புகளை பத்தி ஒரு ஆயிரம் பேஜுக்கு ரிப்போர்ட் எழுதினார். அப்ப ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட்னா அந்த கன்னை பிடிச்சிட்டு போய் நாடு நாடா வந்து கொண்டுட்டு இருப்பாங்க, தீவிரவாதிகளை கொண்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்களோட பெரிய வேலையே என்ன அப்படின்னா உட்காந்துட்டு ரிசர்ச் பண்றது, ஒரு அமைப்பை பத்தி ரிசர்ச் பண்றது, அந்த அமைப்புல இருக்கிற ஆட்களை பத்தி ரிசர்ச் பண்றது, அந்த ஐடியாலஜி சார்ந்து இவங்க யார் யார் கூட எல்லாம் இயங்குவாங்க அப்படின்னு, அப்புறம் வந்து அவங்கள பத்தி அவங்களோட சோசியல் பேக்ரவுண்டை பத்தி அனலைஸ் பண்றது, இதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு அப்புறம் அந்த ஆளை தேர்ந்தெடுத்து அவங்கள கண்காணிக்கிறது. மணிக்கணக்கா கண்காணிப்பாங்க. மணிக்கணக்கா கண்காணிச்சு அவங்க மூவ்மெண்ட்டை டாக்குமெண்ட் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட இருந்து இப்போ ஆடியோ டேப்பு ஏதாவது வருதுன்னா அதை டிரான்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி research work, document work, surveillance work தான் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த ஒர்க் இருக்கும். போய் கைது பண்றது இல்ல யார்ட்டையாவது நேரடியா போய் விசாரிக்கிறதுனா மட்டும்தான் அவங்க ஃபீல்டுக்கே போவாங்க. மற்றபடி வந்து ஃபீல்டு ஏஜென்ட்ஸ்ன்றது ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட்னா முழுக்க முழுக்க இந்த ரிப்போர்ட் தயார் பண்றதா தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து police, intelligence, intelligence bureau, C B I எல்லாமே உள்ள வரும். அது அவங்களோட மெயின் காரியம் கிடையாது. இது எதுவுமே தெரியாம தான் எடுத்துருக்காங்க. சரி, படத்துல ஆனால் அது ஃபோக்கஸ் கிடையாது. நீங்க ஃபோக்கஸ் ஒன்று இன்வெஸ்டிகேஷன் படமா இருக்கணும், அது ஒரு ரா இன்டெலிஜென்ஸ் படமா இருக்கணும், இல்லை அது வந்து ஆன்டி டெரரிஸ்ட் படம் அப்படின்னு ஆரம்பிச்சு அது அதுவா இல்லை, அது வந்து ஒரு ஃபேமிலிக்குள்ள ரிவெஞ்ச் டிராமா மாதிரி தான் போகுது. அப்ப ரிவெஞ்ச் டிராமா அப்படின்னா கூட நீங்க எமோஷனை நல்லா எழுதிருக்கணும். இப்போ சின்ன வயசுல நம்ம பார்த்த, நாம வந்து ஒரு பெரிய உலக சினிமா லெவலுக்குலாம் போகணும். நம்ம சின்ன வயசுல பார்த்த ரெண்டு ரிவெஞ்ச் டிராமா ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரிவெஞ்ச் டிராமானா ஒன்னு அபூர்வ சகோதரர்கள், இன்னொன்னு ஒரு கைதியின் டைரி. இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா அவ்வளோ இமோஷனலா இருக்கும் படம். அந்த இமோஷன்ல தான் அந்த ரிவெஞ்ச் எடுக்கும்போது அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒர்க் ஆகும். ஏன் நம்ம நான்மானல நான்மானல படம் பார்த்துருக்கோம்.
அது கனெக்ட் ஆகுது, அது கனெக்ட் ஆகுது.
அதுவுமே கருத்தியல் ரீதியாக வந்து உடன்பாடு இல்லை. ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு பெரிய கதை எழுதியிருப்பாரு. ஆனா அந்த படத்துல என்ன ஆகும்னா கடைசி ஃபைட் வரும்போது, கிளைமேக்ஸ் ஃபைட் வரும்போது கார்த்தியா நம்மளே மாறி அவனுங்க அஞ்சு பத்தி போட்டு அடிச்சு கொன்னுடுறா அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே ஒர்க் ஆகல இங்க, எப்பயுமே ஒர்க் ஆகல. பிளஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து vijay அப்படிங்கிற ஒரு நடிகரை ப்ரொஜெக்ட் பண்றாரா, இல்ல vijay அப்படிங்கிற பிராண்டை ப்ரொஜெக்ட் பண்றதா, இல்ல விஜய்க்கான இந்த அஜிலிட்டி இவ்வளவு வயசாகியும் அவர் இதெல்லாம் பண்ணக்கூடியவர் அப்படின்றத ப்ரொஜெக்ட் பண்றாங்களா அப்படிங்கிறதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ண பார்த்திருக்காங்க. அதுல வந்து படத்துல வந்து இதுக்கு ஒரு சீன், அதுக்கு ஒரு சீன், இதுக்கு ஒரு சீன் தான் வச்சு கோட்டா மாதிரி, ஓ இப்போ வந்து அவர் வந்து ஒரு ஸ்டண்ட் பண்ணிட்டாரு, இப்போ அவர் ஒரு அழுகிற காட்சி வேணும், அவர் ஒரு ஜாலியா இருக்கிற காட்சி வேணும், அவர் வந்து கொஞ்சம் சைக்கோத்தனமா பண்ற காட்சிகள் வேணும் அப்படின்னு ஒரு செக்லிஸ்ட் மாதிரி போட்டு பண்ணிருக்காங்களோ இல்லையா. ஸ்கிரீன் பிளேவா அது ஓடி அதுல இதெல்லாம் பூர்த்தி ஆகிற மாதிரி கிடையாது. எனக்கு வந்து மாஸ்டர் வந்து அந்த விதத்துல ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து ஒரு குடிகாரரா இருப்பாரு, அதே சமயம் வந்து ஒரு நல்ல எத்திக்ஸ் உள்ள ஒரு ஆளா இருப்பாரு. ஒரு நல்ல அவர் வந்து என்ன கிளாஸ் எடுப்பாருன்னா பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கிளாஸ் எடுப்பாரு. அதனால ஒரு பர்சனாலிட்டியான ஆளா இருப்பாரு. கடைசியில அந்த பசங்களை சீர்திருத்தத்துக்காக ஒரு ஸ்ட்ரிக்டா டீச்சராகவும் வாத்தியாராகவும் மாறுற மாதிரி இருப்பாரு, பிளஸ் ஸ்போர்ட்ஸ் மேனாகவும் இருப்பார். இது எல்லாத்தையுமே அங்க வந்து ஓரளவுக்கு நல்லா பேலன்ஸ் பண்ணிருப்பாங்க. ஏன்னா அது வந்து கதையிலேயே இதெல்லாம் இருக்கும். ஆனா இங்க கதையிலெல்லாம் அது இல்லாம இவங்க என்ன பண்றாங்கன்னா உள்ள போய் திணிக்கிறாங்க, ஒன்னா திணிக்கிறாங்க. இதுல வந்து இந்த டிஏஜிங் டெக்னாலஜி என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு பத்து புது விஷயத்தை எடுத்துக்கிட்டு இந்த ரா இன்டெலிஜென்ஸ், ஹெலிகாப்டர், டிஏஜிங், சிஜிஐ இப்படின்னு ஒரு பத்து விஷயத்தை எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் நாங்க தொட்டுட்டோம் பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாவலா காட்டுறாங்க. இப்ப சில வந்து சில ஹோட்டல்கள்லாம் இருக்கும். அந்த ஹோட்டல்கள் வந்து சுவை அவ்வளவு இருக்காது. ஆனா பாத்தீங்கன்னா அன்லிமிட்டெட் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இருபத்தாறு ஐட்டம் வைக்கிறோம், இருபத்தி ஏழு ஐட்டம் வைக்கிறோம், ஒரு ஐட்டம் கூட ஒழுங்கா இருக்காதுல்ல. அந்த மாதிரியான ஒரு படமா தான் இது வந்திருக்குது அப்படின்னு தான் பாக்குறோம். அதனாலதான் வந்து எங்களால வந்து எப்படி இருக்குது அப்படின்னா இவ்வளவு நல்லா நடிக்கக்கூடிய ஒருவர் இந்த படத்துல வந்து அவரு போட்டிருக்கிற எஃபர்ட், vijay போட்டிருக்கிற எஃபர்ட் அபாரமா இருக்குது. அது வந்து ஸ்டன்ட்ஸ் ஆகட்டும், டான்ஸ் ஆகட்டும், ஈவன் நடிப்புமே கூட பயங்கரமா நடிச்சிருக்காரு. நிறைய சீன்ஸ் பயங்கரமா நடிச்சிருக்காரு. சில சீன்ஸ் அவரை நடிக்க வச்சு கெடுத்துருக்காங்க. ஏன்னா அவர் ஒரு பக்கமா நடிச்சிட்டு இருக்காரு, சீன் ஒரு பக்கமா இருக்குது. அந்த அளவுக்கு மோசமா எழுதியிருக்கிறாங்க. அதாவது பிரச்சனை தமிழ் சினிமால இப்போ வந்து என்ன அப்படின்னா எழுதுறது இல்லை, எழுதுறது தான் பிரச்சனை. அதையும் தாண்டி முன்னாடி காலத்துல நாங்க இப்ப நாங்க சின்ன வயசுல ஒரு ஸ்கூல் படிக்கிற காலத்துல இந்த மாதிரி படங்கள், ஆக்ஷன் படங்கள் எழுத்தா குப்பையா இருந்தா கூட yuvan shankar raja அப்படின்ற ஒரு ராஜாவின் புதல்வன் ப்ரூவ் பண்ற ஒருத்தர் தூக்கி நிறுத்துவார் படத்தை. நிறைய மொக்க படங்கள் கூட Yuvan Shankar Raja music, background மியூசிக்கே பாக்குற மாதிரி இருக்கும். ஒண்ணுமே இல்லை. அது எப்படி வந்து இது வந்து ஸ்டாக் எமோஷன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அழுகிறதுனா அழுகிறது, சோகம்னா சோகம், சிரிக்கிறதுனா சிரிக்கிறது, ஒரு அஞ்சாறு ஸ்டாக் எமோஷன் வச்சுட்டு ஆக்டர்ஸ் அதை பண்ணுவாங்க. அதே போல ஸ்டாக் மியூசிக் வச்சுக்கிறாங்க. அவர் வந்து சோகம்னா ஒரு பியானோ வாசிக்கிறாரு, ஆனந்தம்னா ஒரு ஃப்ளூட்டை வாசிக்கிறாரு, ஆக்ஷன் காட்சினா ஒரு எலக்ட்ரிக் கிட்டாரை வாசிக்கிறாரு, இப்படின்னு ஒரு ஸ்டாக் மியூசிக் டெம்ப்ளேட்டை வச்சுக்கிட்டு அந்த டெம்ப்ளேட்டுக்குள்ளே போறாரு. அதுல ஒரு ஒரு ரசிக்கும்படியாக ஒரு டியூன் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் இது அதான் இப்போ ஒப்பேத்துறதுக்குன்னு ஒரு டெக்னிக் வச்சிருக்காங்க இல்லையா?
இல்ல இப்போ எதுக்காக கேக்குறேன்னா, இப்ப இளையராஜா வந்து சொல்லுவாரு, இடுப்பு இருந்தா தானங்க குடம் நிற்கும், இடுப்பே இல்லைன்னா எங்கன கொண்டு போய் நாங்க மியூசிக் வைக்கிறது?
ம் ம் <laughs>
நீங்க மணிரத்னத்துக்கு நீங்க நல்லா பண்றீங்க, இவருக்கு நல்லா பண்றீங்கன்னு சொல்றீங்க, நீ கதையை அப்படி வச்சிருந்தானே நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப அது போல venget prabhu அப்படி வச்சிருந்தாருன்னா yuvan shankar raja ஒர்க் பண்ணியிருப்பார்ல.
இல்ல இல்ல அதுவும் கரெக்ட் தான். இல்ல இல்ல அதெல்லாம் நான் மறுக்கவே கிடையாது. முதல் குற்றம் venget prabhu தான். ஆனா சில இடங்கள்ல venget prabhu வந்து இந்த ஹீரோக்குன்னு ஒரு ஹை மூமெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காரு. அந்த இடத்துல கூட yuvan shankar raja சரி சரி போ இதைத்தான் வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காரு. அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா வந்து yuvan shankar raja அப்படி போடக்கூடிய ஆள் கிடையாது அப்படிங்கிறத நம்ம வந்து பல இடங்கள்ல பார்த்துருக்கோம். அதனாலதான் நான் வந்து பல மொக்க படங்கள்லயே வந்து அவரே தூக்கி நிறுத்திருக்காருலாம் சொல்றது. வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிளைமேக்ஸ் ஃபைட்டுக்கு நீங்க வந்து இப்போ தேட்டர் விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் என்ன பிஜிஎம்னு நம்ம தலையில கிடையாது, ஞாபகமே கிடையாது. ஏன்னா முன்னாடி இப்போ வந்து ஒரு அன்னியன் படமோ இல்ல வந்து அன்னியன் வந்து ஹாரிஸ் ஜெயராஜ், yuvan shankar raja சண்டைக்கோழி படம்லாம் பாத்தீங்கன்னா, பில்லா படம், மங்காத்தா மங்காத்தா நீங்க வந்து முன்னாடி கூட பிஜிஎம் கேட்டிருக்க தேவையில்ல.
ஏன் பில்ல மங்காத்தா
படத்தை விட்டு வெளியே வந்தோடனே அந்த பிஜிஎம் தலைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பிஜிஎம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இல்ல மங்காத்தா பிஜிஎமும் ஒரு இடத்துல வருது.
மாநாடு கூட அட்டகாசமா இருக்குமா?
மாநாடு அட்டகாசமா இருக்கும். இத்தனைக்கும் மாநாடு வந்து யுவன் சங்கர் ராஜாவோட ரொம்ப ரொம்ப கம்மி ஒர்க்கு. மற்ற படங்களுக்கு போட்ட அளவுக்குலாம் அவர் ஒரு பிஜிஎம் போடல. ஒரு ரெண்டு மூணு பிஜிஎம் வச்சுட்டு அதே தான் ரிப்பிட்டேஷன்ல தான் போடுவாரு. ஆனா அது கரெக்டான டைம்ல போடுவாரு. அதுல கொஞ்சம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வேற வேற வேரியேஷன்ஸ்லாம் காட்டியிருப்பாரு. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதே போல வந்து சினிமாட்டோகிராஃபியும் பார்த்தா ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, ஃபங்க்ஷனல்னு சொல்லுவாங்க. இந்த ஷாட்டுக்கு இது போதும் அப்படிங்கிற அளவு தான் எடுத்திருக்காங்க இல்லையா? அது ஒரு அதுல ஒரு மனக்கடலே கிடையாது. நீங்க அது மாஸ்டர் படமாகட்டும், ஏன் அட்லியோட மெர்சல் படம்லாம் வந்து சினிமாட்டோகிராஃபி அப்படி இருக்கும். நான் வந்து சொல்லுவேன், டே அண்ணா வந்து ஆங்கிள் ஆங்கிளா எடுக்க தெரிஞ்ச ஒரே ஒரு தலைவன் வந்து அட்லி தான்டா. ஏன்னா அப்படி வந்து அழகா விஜய் காட்டியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஷேட்ஸ் இருக்கும். ரெட் ஷேட்ஸ் எல்லாம் படத்துல அவ்வளோ, மெர்சல் படத்துல அவ்வளோ பிரைட்டா இருக்கும். ஆனா இதுல வந்து எந்த சினிமாட்டோகிராஃபில சொல்லிக்கும்படியா ஒண்ணுமே கிடையாது.
ஒருவேளை படம் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாரு, சீக்கிரம் சீக்கிரம் எடுத்து முடிச்சு அனுப்பி விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டாங்க.
ம் கண்டிப்பாக இது என்ன அப்படின்னா, இன்னைக்கு தேவை எப்படி இருக்குன்னா, நீங்க வந்து ஒரு நூறு கோடிக்கு படம் எடுத்துட்டேன்னு சொல்லுங்க. நீங்க ஐம்பது கோடி நாற்பது கோடி கூட படம் எடுங்க, நூறு கோடிக்கு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி நூத்தி நாற்பது கோடிக்கு வந்து எல்லா வசூலையும் வித்து பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லாபம் அப்படின்ற ரேட்டுக்கு தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கோம் இல்லையா? அதுல வந்து கதை இருக்கா? இது வந்து ஹாலிவுட்லதே இது பாக்குறாங்க. இப்போ நான்லாம் பயங்கரமான மார்வல் ஃபேன். இந்த வந்து அயன்மேன் இதெல்லாம் வருது இல்லையா, கேப்டன் அமெரிக்காலாம் வருது இல்லையா, மார்வல், நான் பயங்கர மார்வல் ஃபேன். அது வந்து ஒரு காலகட்டத்துக்கு மேல கதையில பயங்கரமான டிக்ளைன் பாக்குறோம். ஏன்னா அது ஒரு ஒரு சந்தை பொருளாதாரம் அதை எப்படி ஆக்கியிருக்குன்னா, நீ வந்து இத்தனை ஹை மூமெண்ட்ஸ் இந்த டைமுக்குள்ள எழுதிட்டு இந்த பட்ஜெட்குள்ள எழுதி கொடுத்தினாலே போதும், இது கலெக்ஷன் அள்ளிடும். இதுக்கப்புறம் நீ ஏன் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்ல கதை எழுதுற? நல்ல கதை எழுத தேவையில்ல. நீ வந்து பதினஞ்சு சூப்பர் ஹீரோ இருக்கிறான் பதினஞ்சு பிரான்ச்சைஸ்ல, ஒரு சூப்பர் ஹீரோட படம், நீ ரெண்டு சூப்பர் ஹீரோ கேமியோ பண்ணவி, வேற படத்துல இருக்கிற சூப்பர் ஹீரோவை இதுல கேமியோ பண்ணவி, அந்த ரெண்டுக்கே வந்து மூணு நாள் தேட்டர்ல படம் ஓடிடும். மூணு நாள்ல படம் ஓடிட்டாலே வசூல் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நீ உட்காந்து எதுக்கு எழுதிக்கலாம் இருக்க? அதனால வந்து ஏன்னா இப்ப ஸ்கிரீன் பிளே எழுதுறது அப்படிங்கிறது வந்து நீங்க வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உட்காந்து அப்படியே யோசிச்சு எழுதணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்ப என்ன அப்படின்னா ஒரு பட்ஜெட் கொடுத்துருவாங்க, மூணு மாசத்துக்குள்ள நீங்க வந்து ஸ்கிரீன் பிளே ப்ரீ ப்ரொடக்ஷன் எல்லாம் முடிச்சிடணும் அப்படின்னு கொடுத்துருவாங்க. அதுக்குள்ள நீங்க என்ன எழுதுறீங்களோ அவ்வளவுதான், அதுக்கப்புறம் நீங்க ஷூட்டிங் போயிடணும் அப்படின்னும் போது அவங்க இவ்வளவுதான் எஃபர்ட் போடுவாங்க. இதுக்கு மேல வந்து நான் எதுக்கு கேரக்டர்லாம் டெவலப் பண்ணணும்?
மாநாடு பார்த்துட்டு இதை பார்க்குறோம். மாநாடு வந்து அவ்வளோ நேர்த்தியா இருந்தது. அதுலேயும் லூப்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கண்டினியூட்டி கொடுக்கறதுலாம் அவ்வளோ சிரமம் இல்லையா? அப்படி பண்ண venget prabhu எப்படி இதில் சொதப்புறாரு?
இல்ல, இது venget prabhu மாநாடு பத்தி பேசும்போதும் நம்ம கவனிக்கிறது என்ன அப்படின்னா, மாநாடு ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கே தோணிடுச்சு, அவங்க அதை எதிர்பார்க்கல. அதாவது படம் அப்படி வரும்ன்றது சொல்ல, எழுதிட்டு இருக்கும்போது இவ்வளவு சிறப்பா வந்துடும் கதை அப்படின்றத அவங்க எதிர்பார்க்கல. ஒரு டைமுக்கு மேல அந்த கதை அந்த அவ்வளவு சிறப்பா வந்துட்டதுக்கு அப்புறம் எல்லாருமே அலர்ட் ஆயிடுறாங்க. ஏ ஒரு தங்க புதையில தட்டிட்டோம், இதை நம்ம வந்து கரெக்டா கொண்டு போய் சேர்த்துடணும் அப்படின்றதுக்காக அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஐட்டம் டான்ஸ் இருக்காது. படத்துல ஐட்டம் டான்ஸ் கிடையாது. படத்துல எல்லாரும் உட்காந்து venget prabhu படம்னா சரக்கு அடிக்கிற சீன் இருக்கும், சரக்கு அடிக்கிற சீன் இருக்காது, டூர் போற சீன் இருக்காது. இந்த மாதிரி எதுவுமே வந்து ஒரு கமர்ஷியல் சினிமாக்கு ஐயோ பிரேம்ஜி போட்டு கொண்டு எடுப்பாரு, அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
காமெடிங்கிற பேர்ல காமெடிங்கிற பேர்ல போட்டு உருட்டுறதெல்லாம் இருக்காது. ஆமா,
மாநாட்டுல வந்து ஸ்ட்ரிக்டா கதைக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் இருக்கும். சிம்புவே என்ன பண்ணிடுவாருன்னா அங்கங்க காமெடி பண்ணிடுவாரு, அவருக்கு இருக்கிற டேலண்ட்டை வச்சு காமெடி பண்ணிடுவாரு. ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா அது தெரியும், வெங்கட் பிரபுக்கு வந்து ஸ்கிரீன் பிளே மேல எவ்வளவு நம்பிக்கை இருந்தா அதுல ஒரு ஐட்டம் டான்ஸுங்கிற மாதிரி ஒரு நம்பர் இருக்குது. வழக்கமா அவர் இருக்கிற அந்த சரக்கடிக்கிறது, சரக்கடிக்கிறதுக்கான பாட்டு, பார்ட்டி சாங் அப்படிலாம் இருக்குது. வெங்கட் பிரபுவோட நேச்சுரல் இதுக்கு வந்துட்டாரு.
செகண்ட் ஹாஃபுக்குள்ள வந்து அதுல சாங்ஸே தேவையில்ல, படத்தோடைய வேகத்தை வந்து குறைக்குது அப்படின்லாம் சொல்றாங்க.
அது ரெண்டு இடத்துலயும் ஒரு ரெண்டு சாங் வச்சிருக்காங்க. சீரியஸா எப்படி இருக்குன்னா நீங்க எங்க உட்காந்து இது யோசிச்சீங்க? ஏன்னா அந்த சுச்சுவேஷன்லாம் யாரை கேட்டா, அதாவது வந்து ஒரு சினிமாவே தெரியாதவங்க கூட இங்கெல்லாம் எங்கேயா சாங் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. வைக்கணுமே வைக்கிறது, அதாவது அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல வைக்கிறதுன்னு கிடையாது. செகண்ட் ஹாஃப்ல எந்த இடத்துலயுமே வைக்க தேவையில்ல. இன்னும் சொல்ல போனா செகண்ட் ஹாஃபே வைக்க தேவையில்லைங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ எப்படி இருந்துச்சுன்னா, மூணு மணி நேரம் படங்க, லென்த்ல வந்து குறைக்கணும் குறைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, எனக்கு எதை எடுக்கிறதுனே தெரியல அப்படின்னு venget prabhu சொன்னாரு. செகண்ட் ஹாஃப் பார்த்ததுக்கப்புறம் எப்படி தெரிஞ்சுன்னா, நீங்க செகண்ட் ஹாஃப் தான் எடுத்திருக்கவே கூடாது அப்படின்னு தோணுச்சு.
கிளைமேக்ஸே வந்து நாற்பது நிமிஷம் இருக்குதுன்னு சொல்றாங்கல்ல.
கிளைமேக்ஸ் நாற்பது நிமிஷம் அப்படின்னா அது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல கூட எடுத்துக்கலாம் அந்த கிளைமேக்ஸை, பன்னெண்டு பதிமூணு நிமிஷத்துல கூட எடுத்துக்கலாம் கிளைமேக்ஸ் அப்படின்றத. அதை நாற்பது நிமிஷத்துக்கு ட்ராக் பண்ணி எனக்கெல்லாம் வந்து சரி சீக்கிரம் முடிங்க முடிங்க, ஏன்னா உங்களுக்கு முடிவு தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கு ஆடியன்ஸ்க்கு ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ட்விஸ்ட்டுங்கிறது தெரிஞ்சு போச்சு, இதுதான் முடிவுங்கிறதும் தெரிஞ்சு போச்சு. அது அதை தாண்டி இப்போ வந்து துணை நடிகர்களாக கூப்பிட்டுருக்காங்க இல்லையா, prasanth, prabhu deva, mohan எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காங்க இல்லையா, எல்லாத்துக்கும் அதான் முன்னாடியே எப்படி சொன்னேன், செக்லிஸ்ட் சொன்னல, விஜய்க்கு ஒரு செக்லிஸ்ட் மாதிரி இவங்களுக்கு ஒரு செக்லிஸ்ட். இவங்கெல்லாம் பெரிய நடிகர்கள், இவங்களுக்கான சீன்ஸ் எல்லாம் வச்சா கொஞ்சம் வந்து பாரு பழைய நடிகர்களையும் கம்பேக் கொடுக்க வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு ஆர்ப்பரிப்பு இருக்கும். அப்புறம் வந்து அது வந்து ஒரு ஸ்டேடியத்துல நடக்குது, அங்க ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குது, அந்த கிரிக்கெட் மேட்சுக்குரிய கைத்தட்டலுக்கான ஒரு ரெண்டு ஷாட்டுகள் சீன்கள் இப்படி எல்லாம் வச்சு full and full second half ஃபுல்லா செக்லிஸ்ட். இந்த பாட்டை பூர்த்தி செஞ்சிரு, ஃபைட்டை பூர்த்தி செஞ்சிரு, துணை நடிகர்களுக்கு வைக்க வேண்டிய சீனை வச்சிரு, கேமியோ வச்சிரு, கதையே அங்க ஒன்றும் இல்லை. லிஸ்ட் எடுத்துக்கிட்டு இந்த சூப்பர்விஷனுக்குலாம் போவாங்க இல்லையா கம்பெனில, ஆஹ் இது இருக்கா அது இருக்கா, டயர்ல இந்த பிரச்சனைக்கா அந்த பிரச்சனைக்கான்னு அந்த மாதிரி டிக்கு தான் போட்டுருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதனாலதான் வந்து படம் எப்படி இருக்குது, செகண்ட் ஹாஃப் வந்து இன்னும் கொடூரமாக இருக்குது அப்படின்னு பாக்குறோம்.
சரி, இப்போ இந்த படம் முடிந்த கையோட செப்டம்பர் பத்தொன்பது மாநாடு போட்டு கட்சியை தொடங்க போகிறார்கள், கொள்கையை அறிவிக்க போகிறார்கள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த படத்தோடைய வெற்றி அவரை வந்து அரசியல் கட்சியை வந்து அப்படியே எழுச்சிகரமா தொடங்குவதற்கான ஒரு ஒரு ஸ்பேஸை கொடுக்கும். கால்குலேஷன் இதுதான். அந்த ஸ்பேஸுக்கு இது உதவுதா? அவனுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்குறதுக்கு இது உதவுதா?
இல்ல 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 அது வந்து அவர் அவ்வளோ இதாக யூஸ் பண்ணல. அந்த விதத்துல விஜயை பாராட்டலாம். இதுக்குள்ள ஒரு கருத்தை சொல்லி அதுல இருந்து நம்ம கட்சிக்கு போறது.
vijayakanth ரமணாவை அப்படி யூஸ் பண்ணார்ல.
ஆமா, vijayakanth ரமணாவை யூஸ் பண்ணதை பார்த்து முருகதாஸ் வந்து சிரஞ்சீவி கூப்பிட்டு படம் எடுத்தாரு. சிரஞ்சீவி கூப்பிட்டு படம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்மால் ரஜினிகாந்த் என்ன பண்ணாருன்னா, முருகதாஸ் வந்து ராசியான ஆளு அரசியலுக்கு போறதுக்கு அப்படின்னு சொல்லி தர்பார் எடுத்தாரு. அந்த மாதிரிதான் இதுல ஏதாவது துணுக்கு வச்சிருப்பாங்க அப்படின்னு நினைச்சோம். ஒரே ஒரு டைலாக் இருக்குது, அதை நீங்க படத்தை பார்த்தா தெரியும். ஏன்னா அது வந்து ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட். ஆனா அதுவுமே வந்து ரொம்ப விஜயோட அரசியலை சுட்டி காட்டுற மாதிரியோ இல்ல அவர் அரசியலுக்கு வந்து பயங்கரமா பண்ணிடுவாரு அப்படிங்கிற மாதிரி பரப்புரையாக எதுவுமே கிடையாது.
இது ஒரு vijay படம், vijay ரசிகர்களுக்கான படம் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்திருக்கிறாங்க ஒழிய அவர் அரசியல் வருகைக்கு இந்த படம் எந்த விதத்துலயும் உதவுற மாதிரி தெரியல. மேபி இதன் வெற்றி வந்து இதன் வெற்றி அதில் சம்பாதிக்கிற காசு அவர் அரசியல்ல போடலாம் முடியாது, நேரடியாக வந்து அரசியலுக்கு எதுவும் இது கொடுக்குற மாதிரி கிடையாது இதுல.
ஓகே, இப்போ ரசிகர்கள் அதை எப்படி கொண்டாடுறாங்க? படம் முதல் நாள் முதல் ஷோ அப்படின்றது ரசிகர் ஷோ தான், எப்படி கொண்டாடுறாங்க?
எனக்கு வந்து புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாவே இருக்குது இப்போ. என்ன அப்படின்னா அவங்க வந்து டியூன் ஆயிட்டாங்களா? ஏன்னா எனக்கு லியோவும் பிடிக்கல, ஆனா எனக்கு வாரிசு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாரும் வாரிசு தான் கழுவி கழுவி ஊத்துனாங்க, எனக்கு வாரிசு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அது ஒரு ஃபேமிலி ட்ராமாவா ஏன் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா அது வந்து கிரிஞ்சு படமாச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனா அது கிரிஞ்சு படமோ கிரிஞ்சு இல்லாத படமோ அது ரெண்டாம் பட்சம். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டே வகை சினிமா தான். முதல்ல நீங்க வந்து பல டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்க்குலாம் போறதுக்கு முன்னாடி சினிமாவை நான் ரெண்டு வகையாக தான் பிரிப்பேன். ஒன்று, ஒரு படம் தான் என்ன படம் என்று தெரிந்து அதை மட்டுமே செய்வது. இன்னொன்று, தான் இல்லாத ஒன்றை இருப்பதாக, அதாவது அது ஒரு குப்பை படமா கமர்ஷியல் படமா இருக்கும், ஆனா அது தன்னை ஒரு சமூகத்துக்கு கருத்து சொல்ல வந்த படமா பாவிச்சுக்கிட்டு ஒரு பாசாங்க பண்ணும். இந்த ரெண்டு வகை படம் தான். வாரிசு அந்த விதத்துல அதுக்கு எந்த பாசாங்கும் கிடையாது. நான் ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் வந்து அது வந்து ஸ்டூப்பிடா இருக்கும் சீனு, முட்டாள்தனமா இருக்கும், இல்லை வந்து கிரிஞ்சா இருக்கும், இல்லை ஓவர் சென்டிமெண்டா இருக்கும், ஓவர் ஆக்ஷனா இருக்கும். அதெல்லாம் நான் அப்படிதான் எடுக்க போறேன்னு தெரிஞ்சு எடுத்த படம். ஆனா சில படங்கள் பாத்தீங்கன்னா இப்ப பீஸ்ட் மாதிரி படங்கள் பாத்தீங்கன்னா அது தீவிரவாதி அது இதுன்னு காட்டி அதுக்கும் ஜஸ்டிஃபை பண்ணாது, ஆக்ஷன் படமாவும் ஜஸ்டிஃபை பண்ணிக்காது. ஏன்னா அது வந்து நான் சொல்ற மாதிரி அது ஒரு ப்ரிட்டன்ஷியஸா இருந்தது அப்படின்றதுதான். அதனால எனக்கு வாரிசு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்த படங்கள்லாம் பாத்தீங்கன்னா இப்ப பீஸ்ட் ஆகட்டும், லியோ ஆகட்டும், எல்லாமே இந்த மாதிரி ரொம்ப எழுத்தை நம்பாம இந்த மாதிரியான ஸ்டார் வேல்யூ நம்பி நம்பி ரசிகர்கள் அதுக்கு டியூன் ஆயிட்டாங்களோன்னு தோணுது.
ஆனால் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் ஆச்சு. இது
கலெக்ஷன் ஆகுது. இப்ப ஜெயிலர் படமே பாத்தீங்கன்னா நாங்க எல்லாம் ஏன் vijay ரசிகர் ஆகிறோம்னா முதல்ல ரஜினி ரசிகர், அதுல இருந்து vijay ரசிகர், இப்ப அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன். அந்த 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 துடிப்பு, அந்த நம்ம மக்களுக்கே ஆன அந்த நையாண்டி, அந்த உடல் மொழி இருக்கு இல்லையா, அதுல வர எல்லாத்தையும் நம்மளுக்கு பிடிக்கும். அதனாலதான் இந்த மாதிரியான நடிகர்கள் எல்லாத்தையும் நம்மளுக்கு பிடிக்குது. கடைசியா vijay சேதுபதி தனுஷ் நடிக்கிற வெகுஜன சினிமா கூட நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அது நம்மளை சார்ந்த மக்களை பாக்குற மாதிரியே இருக்குன்றதுதான். அப்படி இருக்கிற ரஜினியை கூட நம்மளுக்கு வந்து ஜெயிலர் படம் பார்க்கும்போது அவ்வளவு ஆதங்கமா இருந்துச்சு. ஏன்னா அவர் அவ்வளோ நடிக்கக்கூடிய மனுஷன், அவ்வளோ டேலண்ட் உடைய மனுஷனை சும்மா சரி நீங்க நடங்க சார், பிஜிஎம் போட்டு நாங்க ஏத்திக்கிறோம், அப்புறம் வந்து மோகன்லால் வச்சிருக்கிறோம், சிவாண்ணா வச்சிருக்கிறோம், இந்த மோமெண்ட்ஸே போதும் அப்படின்னு ஒப்பேத்துறது இருக்கு இல்லையா, இதனாலே ரசிகர்கள் இது போதும் டியூன் ஆயிட்டாங்களோ என்னவோ தோணுது. ஏன்னா வெளியே வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா Facebook ஆகட்டும் ட்விட்டர் ஆகட்டும் பார்த்தா ரசிகர்கள் வந்து நிஜமாலுமே கொண்டாடி இருக்கிறாங்க.
நீங்க வந்து இப்போ டிக்கெட் இல்லை, எங்கேயுமே டிக்கெட் இல்லை, ஃபுல்லாவே.
ஆமா, இல்ல டிக்கெட் இல்லைங்கிறது இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆனதுனாலன்றது கிடையாது, முன்னாடியே ஃபுல்லா புக் ஆயிடுச்சு. எங்களுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் டிக்கெட் கிடைச்சது, முன்னாடியே சொல்லி வச்சதுனால தான் டிக்கெட் கிடைச்சது. ஆனா அந்த படத்தை வந்து ஒரு ஃபுல் பேக்கேஜ் பயங்கரமா சாட்டிஸ்ஃபை ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு பயங்கரமா கேள்வி எழுது, எது இவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிருக்கு? ஏன்னா எனக்கு லியோ பிடிக்கல படம், ஆனா எனக்கு லியோ இதை விட கொஞ்சம் பெட்டரா இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா லியோல வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு டைட்டா இருந்தது, செகண்ட் ஹாஃபும் ரொம்ப மோசமா இருந்தா கூட அதுல வந்து அவங்க ரொம்ப உள்ள போய் ஏதோ சிதைக்கல. இதுல வந்து இதுல சில சிதைக்கெல்லாம் செஞ்சிருக்காங்க, அவர் ஆக்டிங் பண்ண வச்சு, இல்ல சிஜிஐ பண்ண வச்சு, அந்த டிஏஜிங் சில சீன்ஸ் எல்லாம் வருது, பார்க்கவே இல்ல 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 ஒரு அதுல வந்து ஒரு பாட்டு சூப்பராகவே பண்ணிருக்காங்க, டிஏஜிங் செம்மையா பண்ணிருக்காங்க.
டிஹெச்லாம் வந்து ஆகா ஓகோ சின்ன பையனா கொண்டு வந்துட்டாங்க. ம்.
அவர் நிஜமாலுமே பார்த்தா சின்ன பையன் மாதிரி இருக்கிறாரு. இன்னொரு பார்ட் ஒன்று வருது, அது வந்து சர்ப்ரைஸ், அது நீங்க படத்துக்கு போய் பார்த்தா தெரியும். அதெல்லாம் ஏன் வச்சிங்கன்னு இருக்குது. அப்புறம் வந்து இன்னொரு கேமியோக்கு அதே மாதிரி வந்து ஒரு ஏஐ விஷயத்த பண்ணிருக்கிறாங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்குது. அதெல்லாம் வைக்கவே தேவையில்லை. ஏன் அதெல்லாம்
இல்ல, vijayakanth வராரு, சிவகார்த்திகேயன் வராரு, ajith வராருலாம் சொல்றாங்களே,
அந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்கும். நீங்க அந்த படத்துக்கு போய் பாருங்க, பார்த்தா தான் தெரியும். அந்த கேமியோக்கள் எல்லாமே வேஸ்ட் தான் பண்ணப்பட்டிருக்கு. எந்த கேமியோவுமே எஃபெக்டிவா செயல்படல. அட்லீஸ்ட் ஜெயிலர்லயாவது சிவாண்ணா கேமியோக்கும் மோகன்லால் கேமியோக்கும் ஒரு பங்கு இருந்தது. இதுல அந்த மாதிரி கேமியோல வரவங்க யாருக்குமே எந்த பங்குமே கிடையாது. அதுதான் நம்ம பாக்குறோம். அதனால என்ன சொல்றதுன்னா, அந்த கேமியோ அப்படின்றதும் இப்ப சினிமால என்ன நினைக்கிறாங்க, கேமியோ அப்படிங்கிறது அதாவது வந்து இந்த ஒரு ஒரு செகண்டுக்கு வர்றது இல்ல ஒரு நிமிஷத்துக்கு வர்றது அப்படிங்கிறத வந்து ஏதோ யாருக்கு டேட் இருக்கோ அவங்கள வந்து செட்ல வந்து வர சொல்லிட்டு போங்கப்பா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க.
அப்படியே ஃபோன் பண்ணி கூப்பிடுறது, ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க.
ஆஹ் ஆனா அதையும் எழுதணும் அப்படிங்கறதான் வந்து அந்த கிராஃப்ட் உங்களுக்கு கேக்குது.
ம்.
நீங்க ஒன்றும் இல்லை, எனக்கு சின்ன வயசுல ரொம்ப பிடிச்ச கேமியோ வந்து ஜீவா வந்து பாஸ்ங்கிற பாஸ்கரன்ல கடைசியில வருவார். அதே போல ஜீவா படத்துல வந்து ஆர்யா வந்து கேமியோ பண்ணுவார் அந்த ராஜேஷ் படத்துல. ரெண்டுமே பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும், அந்த அந்த சுச்சுவேஷன் கரெக்டா இருக்கும். ஏன்னா அது வந்து சேர்த்து எழுதியிருப்பாங்க, அதோட சேர்த்து எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி கேமியோவா இல்லாம இது வந்து ஒரு ஸ்டார் வேல்யூக்கு அப்படின்னு இருக்கிற கேமியோ தான். அப்ப கண்டென்ட்டை விட்டு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க்கெட்டிங்ல போகுது அப்படிங்கும்போது மேபி நல்ல மார்க்கெட் செய்யப்படுற பிராண்டு தான் இன்னைக்கு வித்து போகுது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களுக்கு நல்ல மார்க்கெட் செய்யப்பட்ட தளபதி இமேஜ் தான் பிடிக்குது. மாஸ்டர் மாதிரியோ இல்ல ஈவன் கத்தி மாதிரியோ நல்ல எழுதுன படங்கள் பிடிப்பது இல்லையா?
இல்ல, இப்போ venget prabhu சொல்றது மாதிரி படத்துக்கு அதீதமான ஒரு அப்டேட் கொடுத்து ஒரு ஹைப்பை கொடுத்துட்டோம்னா படம் நல்லா இல்லாமல் போயிடுது, அவுட் ஆயிடுது. அதனாலதான் நாங்கள் ரொம்ப அடக்கி வாசிச்சோம், லாஸ்ட் டைம்ல தான் பேசணும் அப்படின்லாம் சொல்றாரு. அப்படி இருந்துமே வந்து அதிருப்தி வருதுன்றீங்களா?
ஆமா, இது வந்து நான் எக்ஸ்பெக்டேஷன்ஸே இல்லாம தான் போனேன். நான் எக்ஸ்பெக்டேஷன்ஸே இல்லாம தான் போனேன். ஒரு பேர் மினிமம். நான் வந்து வாரிசு மாதிரி இருக்கும், வாரிசு மாதிரி அண்ணா வந்து சென்டிமெண்ட் பண்ணுவாரு, காமெடி பண்ணுவாரு, ஃபைட் பண்ணுவாரு, டான்ஸ் பண்ணுவாரு அப்படின்னு தான் போனோம். ஆனா அதுவே இங்க பெரிய குறைபாடாக தான். ஏன் குறைபாடு அப்படின்னா, வெங்கட் பிரபுக்குன்னு ஒரு காமெடி இருக்கு இல்லையா, கோவா படம்லாம் இன்னைக்கு போட்டாலும் அந்த படம் வந்து என்ன கருத்து சொல்ல வருது, அது கிளைமேக்ஸ் என்ன, எங்க ஆரம்பிச்சு, அதெல்லாம் இல்ல. அது போட்டா காமெடி வந்துகிட்டே இருக்கும், நம்ம சிரிச்சுக்கிட்டே இருப்போம். அது வந்து காமெடின்னு இருக்காது, அவங்க பேசுறதே நம்மளுக்கு சிரிப்பு வரும், அந்த மாதிரி இருக்கும். அந்த அந்த ஸ்பான்டேனிட்டி, அந்த நேச்சுரலான தன்மையே கிடையல பட படத்துல. எல்லாமே வந்து ஒரு செயற்கையாகவே இருக்குது. venget prabhu அவர் தன்மையில இல்லை அப்படின்றத பாக்குறோம்.
prabhudeva, prasanth, mohan இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ரோல் இருக்கு இல்ல?
<laughs> நல்ல ரோலா நீங்க தான் சொல்லணும். prasanth ஓகே, பிரசாந்துக்கு வந்து ஓரளவுக்கு ஜஸ்டிஃபை பண்ண மாதிரி ரோல் இருக்கு. பிரபுதேவாவை ஓவர் ஆக்டிங் பண்ண வச்சிருக்காங்க அப்படின்னு தான் தோணுச்சு. மோகனுக்குலாம் ஒண்ணுமே இல்லைங்க ஆக்சுவலி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து mohan வந்து அவரோட வாய்ஸ்ல பேசி கேட்டு நம்ம ப நம்ம பழக்கப்பட்டதே கிடையாது. நம்ம வந்து எஸ் என் சுரேந்திரன் வாய்ஸ்ல தான் கேட்டிருக்கிறோம். ஸோ அவர் ஒரிஜினல் வாய்ஸ்ல பேசுறாரு அப்படின்னும் போது, அதுவும் வில்லன் ரோல்னும் போது பயங்கர வில்லத்தனமா இருக்கும் அப்படின்னு யோசிச்சா, அவருக்கு வசனமாகவும் ரொம்ப காமெடியாக எழுதியிருக்கிறாங்க. அவரும் வந்து அவருக்கும் ஒரு நாலஞ்சு இமோஷனல் எக்ஸ்பிரஷன்ஸ் தான் இருக்குது. அதை தாண்டி அவருக்கும் பெருசாக நடிப்பெல்லாம் வரல. அதாவது நடிப்பெல்லாம் வரலன்னா அவர் நல்ல நடிகர் தான், இல்லைன்னா சொல்லல. ஆனால் ஒரு ரோலை தூக்கி நிறுத்துற மாதிரியான ஒரு நடிகரா, ஒரு ரகுவரன் மாதிரி ஒரு தூக்கி நிறுத்துற நடிகரா, பசுபதி இல்ல வந்து இவர் இருப்பார் இல்லையா ஷிண்டே, அந்த மாதிரியான ஒரு நடிகரான்னு கேட்டா அவர் அந்த மாதிரிலாம் நடிகர் இல்லை. அவர் வந்து எஸ்பிபி இளையராஜாவால் தான் அவர் நடிகராக நீடிக்க முடிஞ்சுது அப்படிங்கிறத வந்து இந்த படத்துல அவரோட நடிப்பின் குறைபாடை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. மேபி இன்னும் வேற வேற நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தா அவர் நல்லா நடிப்பாரா இருக்கும்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறா ஒரு பக்கம், நம்ம விமர்சனங்களையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், இன்னொரு பக்கம் ஏன்னா வந்து vijay இதுக்கு பிறகு நடிக்க போறது இல்லை.
இல்ல இது நம்மளோட கருத்து, கொண்டாடுறோம் கொண்டாடட்டும்.
ஆமா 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 இதுக்கு பிறகு நடிக்க போறது இல்லை, இது வந்து கடைசி படத்துக்கு முந்தின படம், அதனால நாங்கள் கொண்டாட போறோம் அப்படிங்கிற மூட்லேயே நிறைய பேர் வந்ததே நான் பார்த்தேன். இது எப்படி இருந்தாலும் சரி, இது நம்மளுடைய விமர்சனம் நம்ம சொல்லியிருக்கிறோம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.